Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி 2 வாழைப்பழமும் அரை கப் ரவையும் இருந்தால் ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய 2 வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கிற மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். அடுத்து நம்ம மேஷ் பண்ணி வச்ச வாழைப்பழத்தை சேர்த்து நெய்யில் நல்லா குக் ஆகட்டுங்க. இது ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் அரை கப் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாழைப்பழத்தில் ரவை நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை கப் துருணு தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை கப் ரவைக்கு ஒரு கப் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆனதும் ரவை எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் அரை கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம சர்க்கரையை சேர்க்கும்போது ரவை ரொம்ப இலகுனா மாதிரி தெரியுங்க, பயப்பட தேவையில்லை, இது கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ நல்லா குக்காகி கெட்டே வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இது கை பொறுக்கிற சூட்டில் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஸ்வீட் இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி வாழைப்பழத்தையும் ரவையும் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.